அங்க வேலை செய்கிற தொழிலாளி வந்து என்ன சொல்லிருக்காங்க அரசாங்கமே வந்து எண்பது சதவீதம் நூறு சதவீதம் அரிசி கொடுக்கல அதனால பல மக்களுக்கு வந்து அங்கே அரிசி கிடைக்காத ஒரு சூழ்நிலை காலப்பட தொகுதி செயலாளர் காமராஜ் கட்சி உள்ள போயிட்டு அதிகாரி கேட்கல ஒரு அதிகாரி என்ன சொல்றாருன்னா அரிசி மக்கள் யாரும் வாங்க மாட்டாங்க வீணா பொருள் ஒரு பொய்வு ஒரு புகாரை சொல்றாரு இன்னொரு பச்சை பண்ணுற ஒரு அதிகாரி பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு நாங்க நூற்றி நூறு சதவீதம் வந்து மக்களுக்கு போட சொல்லிட்டோம் எல்லாத்தையும் இறக்கிட்டோம் சொல்றாரு இன்னைக்கு புதுச்சேரி அரசாங்கம் இது வந்து அரசியல் நோக்கோட இந்த ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷனுக்காக இந்த மாதிரி வேலை பார்க்குது ஐம்பது மாசமா சம்பளம் கொடுக்காத அங்க பணிபுரிய தொழிலாளிகளுக்கு ரங்கசாமி படம் இருக்கு கவர்னத்துறை படங்கள் இந்த பணம் பண்ணி பணம் போடுறாங்க ஆனா தொழிலாளிக்கு சம்பளம் தருது துப்பு இல்லை அவன் தொழிலாளி உட்காந்துக்கிட்டு ஏன்னா நான் வந்து சேவை செய்யணும்னா என் பொண்டாட்டி கஷ்டப்படுறா புள்ளைய கஷ்டப்படுறா சம்பளம் கொடுத்து போடுறான் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான இந்த புதுச்சேரி அரசாங்கம் வந்து ஒரு நாடக அரசியல் வந்து நடத்திட்டு இருக்கிறேன் இது வந்து நாங்க ஒரு வன்மையா இந்த துணைநில ஆளுநர் வந்து பொதுமக்களுக்கு வந்து எல்லாருக்கும் நூற்றி நூறு கலந்து அரிசி போய் சேரலாம் பார்க்குறோம் அதாவது ரேஷன் கல இல்லாத இடத்துல வந்து நாங்கள் வண்டி மூலம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு முட்டாத்தரமான ஒரு செயல்பாடு ஏன்னா ரேஷன் கடை வந்து வாடகை கொடுக்க முடியல கரண்ட் பில் கொடுக்க முடியல அந்த தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கல இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த அரிசியை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்க அந்த தொழிலாளி பாதிக்கப்பட்ட தொழிலாளி வயிற்றுல பிரச்சனை உள்ள தொழிலாளி எப்படி நூறு சதவீதம் அரிசியை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க இதெல்லாம் அரசாங்கம் வந்து யோசிச்சு அங்கே பணிபுரியல தொழிலாளர்களுக்கும் நீங்க அறிவிச்சு அந்த அரிசி வந்து அனைத்து மக்களுக்கு போய் சேரணும் புதுச்சேரி சார்பா ரெண்டு மாசமா வந்து அரிசி கொடுக்கப்படுறது அந்த அரிசி வந்து பொதுமக்கள் அனைவருக்கும் போய் சேரல ஏன்னு கேட்டா எண்பது சதவீதம் பேர் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் தான் கொடுக்கப்படுறாங்க அரிசி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அங்க வேலை செய்யற ஊழியரே என்ன சொல்றதுனாக்கா எங்களுக்கு இஷு பண்றதே எழுபத்தஞ்சு அஞ்சுல இருந்து எண்பது சதவீதம் பேர் தான் கொடுக்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னது கேட்டு வந்து விசாரிச்சதுக்கு ஒருத்தவர் என்ன சொல்றது எண்பது சதவீதம் பேர் தான் எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கு அதை கொடுத்தா வந்து மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து கொடுக்க சொன்னாக்கா பொதுமக்கள் வாங்க மாட்டுது அந்த அரிசி வீணாகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அலட்சியமான பதில் ஒருத்தர் சொல்றாரு இன்னொரு அரசாங்க அதிகாரி என்ன சொல்றாரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இஷ்யூ பண்ண சொல்லிட்டோம் அது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க அதை வந்து நாங்கள் கேட்கறதுல இது முன்னுக்கு முரணாவே பதில் சொல்றாங்க என்ன சொல்கிறாங்க மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் என்னன்னாக்கா அரிசி எல்லாரும் போய் கேட்டு வாங்கிக்கங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இஸ்யூ பண்ணி வச்சு சொல்றாங்க நீங்க போயிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க நன்றி அரசாங்கம் அதே போல வந்து இது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சொல்றது நூறு சதவீதம் உறுதிப்படுத்துங்க எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் போய் போல அரிசி வெறும் பட்ஜெட்டில் போய் அறிவிக்கு அறிவிப்பு மட்டும் கொடுத்தா மட்டும் போகாது எல்லா மக்களுக்கும் போய் சேர்த்து சேரணும் அதை நீங்கள் உறுதிப்படுத்துங்க இல்லை என்றால் நாம் தமிழ் கட்சி சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்ற இந்த தனது தெரியும் Thank <laughs> you.